ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் உலகத்தில் நம்ம வந்து குலசை திருவிழாவுக்கோட ரெண்டாவது நாள் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து நான் முதல் நாள் கிளம்புனதுலேருந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருந்தேன். காலைல 6 மணிக்கு எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா மயில் தான். நம்ம முழிச்சு பார்க்கும்போதே கண் முன்னாடி மயில் தான் இருந்தது. அதுக்கு நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்த அரிசி இருக்கு இல்லையா, மொதல் அரிசியை ஓப்பன் பண்ணி 2 கை அரிசி வந்து அள்ளி அப்படியே கூரைக்கு மேலே போட்டாச்சு. அது அழகாக நின்று சாப்பிட்டுட்ருக்கு. இதுக்கப்புறம் அது ஒரு போக்கில் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மிச்ச வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ எந்திரிச்சதுமே என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல ஒரு வெறுங்காப்பி வந்து போட்டு குடிச்சிட்டு, இந்த பார்த்தீங்களா காஃபி எல்லோரும் மொத்தமாக இருந்து காஃபி குடிச்சிட்டு, போன வருஷம் தசரா திருவிழாவோட நம்ம அனுபவங்கள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ஒருத்தராக மாற்றி மாற்றி இருந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். கடலை வந்து வெந்துட்டுருக்கு. கடலை நைட்டு வந்ததுமே வந்து கடலையை வந்து தட்டி ஊற வச்சுட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து சரஸ்வதி பூஜை. நாங்கள் சரஸ்வதி பூஜைக்கு முந்தின நாள் நைட்டே ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். அப்போ எப்போவுமே வந்து வீட்டில் சரஸ்வதி பூஜை வந்து வச்சு நம்ம வந்து கும்பிடுவோம். அப்போ இன்றைக்கி இங்கே வந்து கும்பிட்ற மாதிரி இருந்தது. சரி, இதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவம், நல்லா இருந்தது. எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு இடத்துல வந்து, அதுவும் ஒரு வீடு தான், நாங்கள் எங்களுக்கு வந்து வாடகைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் அழகாக சாமி கும்பிட்டு திருப்தியாக அன்றைக்கி நாள் வந்து ஆரம்பித்தோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது அந்த வேக வச்ச சுண்டல், அவல், பொரி, கடலை அப்படின்னு எல்லாமே வச்சு கொஞ்சம் தேங்காய் பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம்.
எவ்வளோ ஆடி பாருங்க இன்னைக்கு. பிடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது, விட்டுருவேன். ஒருத்தர் அடிச்சு வாங்கணும் 2 நாள் கழிச்சு. லே மோஜி தள்ளுடா.
இந்த தட்டுல வைங்கலாம், இந்த தட்டுல வைங்க.
என்ன தட்டில் வை, அதில் அதுதான் அந்த கேப் வச்சிருக்கு. ஒன்றையும் சேர்த்து வை, என்ன ரெண்டையும்.
ஏன் பயமா இருக்குல்ல. பூமணி என்ன விரதமா? மாமன் ஏதோ தாரன்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். அங்கே போய் நின்னாச்சு.
நாங்கள் லேசாக காட்டி விடு.
சாமி நிக்கையா?
யாருக்குப்பா கட்டுறீங்க?
தங்கலட்சுமி வேஷம் எங்க இருக்கு? அண்ணனுக்குள்ள வேஷம் இல்லாட்டி.
சாமி கும்பிட்டுட்டு வேஷம் கட்டுறதுக்குள்ள பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா பையில வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கும் நல்லா கற்பூரம் எல்லாம் காமிச்சு, நம்ம வந்து மாலை போட்டிருக்கோம் பாருங்க, அந்த மாலையை வெளியே எடுத்து கற்பூரத்தில் காமிச்சு எல்லாரும் நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் உண்மையாகவே எங்களோட அனுபவம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. எல்லா வருஷமும் ஒரு டார்ப்பாக விரிச்சிட்டு கடற்கரை பக்கத்தில் அந்த கொஞ்சம் புழுதி மணல் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சைடில் தான் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பக்கம் தான் இருப்பாங்க. அங்கே தான் இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே அந்த வெயிலே வந்து கொஞ்சம் படுத்து படுத்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரிப்பு வந்து வீடு வந்து எடுத்து எல்லாருமே ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து வந்திருந்தோம். நிறைய வருஷங்கள் வந்துட்டு இருந்தாலும் இந்த வருஷம் அனுபவம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ஜாலியாக அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து காலையிலைக்கு அவல் விரசி சாப்பிட்டோம். மதியம் வந்து சாம்பார், கோஸ் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வந்து தீச்சட்டி எடுக்க வேண்டியது இருந்தது. தங்கச்சி தான் தீச்சட்டி எடுத்தா. அதுக்காக எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து தீச்சட்டி எடுக்க ஆரம்பிச்சு இதுக்கப்புறமா வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எல்லாருமே சாமி ஆடியதில் பிஸி ஆகிட்டாங்க. நைட்டு வந்து கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு வந்ததும் அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்தது காலையில பார்த்தீங்கன்னா பூரியும் பட்டாணி குருமாவும் வந்து ரெடி ஆகிருக்கு. வேலை பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு பக்கமாக இருந்து வேலைகளை வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஒரு பக்கம் சண்டை நடக்குது, ஒரு பக்கம் விளையாட்டு நடக்குது. பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறதுனால எப்போவுமே வந்து பரபரப்பாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். யார் எப்போ சண்டை போடுறான்னு தெரியாது, யார் எப்போ சிரிக்கிறாங்கன்னு தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அப்படியே கலந்து போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாணி இங்கே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு அது வந்து தோல் உரித்து அதெல்லாம் மசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா அங்கே பிள்ளைங்க பார்த்திங்கன்னா அவங்கவுங்க பாட்டுக்கு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி எல்லாரும் சேரும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் ஃபேமிலியும் சேர்ந்து இருக்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். நேற்று தீச்சட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஜாலியாக பிள்ளைங்க எல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் கோயில் பக்கத்தில் போனதான் தெரியும், எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த குலசை அம்மை நினைக்கும் போது தான் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எல்லார் மேலேயுமே வந்து சாமியோட அருள் வரும், எல்லாருமே ஆடிடுவாங்க. ஒரு சில பேர் தான் தப்பிச்சு அப்படியே கம்முன்னு நிற்பாங்க. அதுதான் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களும் சாமி ஆடிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
உட்கார்.
அப்ப முடியாங்க.
அப்பளம் வியாபாரம்.
அப்பளம் இல்ல.
சும்மா கிண்டல் பண்றேன்.
புது துணி போடுவேன். துணி அளவு பார்க்கவே இல்லையா? பேய் மாதிரி இருப்பேன் ஏட்டு. அண்ணே, இப்போ நீ எடு.
பக்கத்தில் பார்த்து பயந்துடாதீங்க. இந்த அம்மா தான் நான் நேற்று வந்து நைட்டு தீச்சட்டி எடுத்துட்டு சாமியார்கள் வந்து ஆடிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா பேய் மாதிரி இருக்கா. இப்படி தான் இருப்பா. எப்போ எப்படி மாறியானே தெரியாது. இப்போ வந்து பாருங்கள், எவ்வளோ பூரி உருட்டி வச்சுருக்கோம். கண்ணு வச்சிடாதீங்க. அடுத்த வருஷம் தசராவுக்கு நீங்களும் இதே மாதிரி பிளான் பண்ணி போங்க. நாங்கள் வந்து 3 நாளைக்கு பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரி சாப்பாடு பண்ணுறது அப்படிங்கிறத வீட்டிலேருந்தே லிஸ்ட்டு போட்டு ரெடி பண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ நல்லா ஜாலியாக இருக்கலாம். அழகாக இருந்தது. சாப்பாடு எல்லாமே வந்து நம்ம வீட்டில் செய்கிறத விட ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி சேர்ந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவமும் உள்ளே வரும்போது. இப்போது குருமா வந்து ரெடி ஆகிட்டு ஒரு பக்கத்தில் பூரியெல்லாம் உருட்டி வச்சாச்சா. இப்போ சட்டி ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி பொரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். இனிமேல் எல்லாரும் வரிசையாக சாப்பிட்டுட்டு கடைசியில் நாங்கள் ஒரு 2, 3 பேர் வந்து சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும் இல்லையா, அதனால். இந்த வாய்ஸ் வந்து அப்பப்போ ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு என்ன வாய்ஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உண்மையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வாரத்துக்கும் மேலே ஆயிட்டு, ஆனால் இன்னும் எனக்கு வாய்ஸ் வந்து சரியாகலை. ஏன்னா அந்த வெளியில் அடிக்கக்கூடிய இந்த கொட்டு சவுண்டு, அதுக்கப்புறமா நம்ம போட்டு ஜாலியாக போட்டு நல்லா சவுண்டு எல்லாம் இருக்குது பாருங்க. ராட்டில் இருந்து கத்துனது, சாமியோட சேர்ந்து டான்ஸ் ஆடினது, அந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருந்து அது எல்லாத்த வாய்ஸ் அப்படியே உள்ளே போயிட்டு இன்னும் 2 நாள் 3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் நார்மலாக வர்றதுக்கு. நல்லா சுட்டு வச்ச பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் போய் நின்று நல்லா சாமி ஆட்டம்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மறுபடியும் நம்ம மதியத்துக்கு சமையல் ஆரம்பிக்கணும் இல்லையா? சாப்பாடு வந்து வடித்து எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு ரசமும் அவியல் கூட்டம் இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். வெளியவே ரொம்ப போக வேண்டாம். இது வந்து காலையில இருந்தே சாமிங்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. காப்பு வெட்டுறது வரைக்கும் அந்த தெரு ஃபுல்லாகவே நல்ல கூட்டம்தான்.
எப்போவுமே நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அந்த அளவுக்கு சாமி நெருக்கடியாக வந்துக்கிட்டே தான் இருந்தது. இதுலலாம் நிறைய சம்பவம்லாம் நடந்து நல்லா சரியான காமெடி, நல்லா கலாய்ப்பு, என்ஜாய் அப்படி போயிட்டே இருந்தது. உண்மையாகவே இந்த வருஷம் வந்து மறக்கவே முடியாத ஒரு அனுபவம் அப்படி தான் சொல்லலாம்.
ஐயே குரங்கு சாமி. இது என்ன சாமிமா மூஞ்சில கலர் கலரா?
தாங்க முடியாது. அந்த கைட்டா இருக்கும். இது நல்லா இருக்கு. ஒதுங்கி நின்னுங்க. Hi beauty.
ஆட்டம் வந்துட்டு சந்தோஷத்துக்கு ஆட்டம் வந்துட்டு.
ஐஸ்வர்யா ஒரு சொல்லு.
ஐஸ்வர்யா அந்த கூட்டத்துல சூப்பர். சூப்பர். ஏய், இது ஐஸ்வர்யா குரூப் இல்ல.
இது என்ன சாமி?
ஹலோ, ஆமா, ஒதுங்கி நின்னுங்க.
பத்திரகாளி.
என்ன ஆடக்கூடாது, கண்ட்ரோலா இருக்கணும். மூமெண்ட் கண்ட்ரோலா எப்படி இருக்குன்னு கேளுங்க.
புதுவிதமான சாமி இப்பதான் குளிச்சுட்டு வந்து இன்னைக்கு. குளியல் சாமி இதுக்கு பேரு. அங்க பாத்துட்டு போவோம் சாமி. இது பேர் குளிச்சுட்டு வந்த சாமி, குளிச்ச சாமி அதானே? குளிச்சு கொண்ட போட்ட சாமி,
புளியல் சாமி.
குளிச்சு கொண்ட சாமி. இங்க பாரு, இங்க பாரு, இதான் சூப்பரா இருக்கு, பார்க்க அழகா இருக்கு.
சாமி ஆட்டம்லாம் எப்படி இருந்து பார்த்தீங்களா? வீடியோ நல்லா இருந்ததா? யாரெல்லாம் குலசை திருவிழாவுக்கு வரலையோ அடுத்த வருஷம் மறக்காமல் வந்துருங்க. ஏன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் வெயில் தான் வாட்டி வதைக்குது. நாங்கள் வந்து ரூம் எடுத்ததுனால அந்த ட்ரிப்பு வந்து கொஞ்சம் தப்பிச்சோம். அங்கேயே கொஞ்சம் இணல்லே உட்காந்து அழகாக அப்பப்போ சாப்பாடெல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு தண்ணி வசதி எல்லாமே இங்கேயே இருந்தது. நல்லா ஜாலியாக அப்படி இப்படி போயிட்டு இருந்தது. நைட் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ ராட்டை ஆடுனதெல்லாம் பயங்கர ஒரு வித்தியாசமான ஃபீல். எப்படி இருந்தது? ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. அதுவும் நிறைய பேர் ஆட வரமாட்டேன்ட்டாங்க. நான் வந்து எப்போ ராட்டு கிடச்சாலுமே கண்டிப்பாக பிள்ளைங்க கூடால சேர்ந்து ஆடிட்டு வந்துடுவேன். வயசாகுது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, ஜாலியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.